தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய அரசியல் எதிரிங்களா இருந்தவங்க நம்ம கலைஞரும் ஜெயலலிதாவும் தான். karunanidhi ஆரம்பத்துல அரசியல்ல ஈடுபட்டாலும் அவரோட கருத்தை மக்களுக்கு கொண்டு செல்லணும்னு சினிமால நுழைஞ்சாரு. அவர் எழுதிய பராசக்தி கதை வசனம் பட்டி தொட்டி எல்லாம் பரவுச்சு. இதே சமயத்துலதான் வெண்ணிற ஆடைங்கிற படம் மூலியமா தமிழ் சினிமால அறிமுகமானாங்க நம்ம ஜெயலலிதா. இவங்களோட நடிப்பு திறமையாலும் ஆளுமை தன்மையாலும் நடிகையாகி பின் நாட்கள்ல அரசியலுக்கு வந்து சிஎம்ஓ ஆனாங்க. ஆனாலும் ஜெயலலிதாவும் கருணாநிதியும் தங்களோட கடைசி காலம் வர அரசியல்ல எதிரிகளாவே இருந்தாங்க. இவங்களோட ஆரம்ப காலத்துல இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு படத்துல ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. 1966ல மணிமகுடங்கிற படத்துல தான் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க. இந்த படத்தை எஸ்.எஸ். ராஜேந்திரன் டைரக்ட் பண்ணி ஹீரோவாவும் நடிச்சிருப்பாரு. இந்த படத்துக்கு கதை வசனம் karunanidhi எழுதியிருப்பாரு. இந்த படத்தோட ஹீரோயினா ஜெயலலிதா நடிச்சிருப்பாங்க. இது இவங்க ரெண்டு பேர்த்தையும் இணைத்த படம் மட்டும் இல்லைங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோ எடுத்ததும் இந்த படத்துல மட்டும்தான். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.